வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் வேரியபிள் டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வேரியபிள் எங்கே டிக்ளேர் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட நேம், அதாவது அந்த டைப் வந்து வேரி ஆகும். இப்போ வந்து கிளாஸுக்குள்ளே டிக்ளேர் பண்ணுவோம், கிளாஸுக்கு வெளியிலையும் டிக்ளேர் பண்ணுவோம், மெயின்குள்ளே டிக்ளேர் பண்ணுவோம், இல்லை கிளாஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்குள்ளே டிக்ளேர் பண்ணுவோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் டிக்ளேர் பண்ணும்போது அதோட டைப் நேம் வந்து நம்ம வேறு வேறு நேம் வச்சு கால் பண்ணுறோம். இப்போ ஜென்ரலாக ஒரு கிளாஸ் இருக்குது, இங்கே கிளாஸ் நேம் சிஎன் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன் சும்மா. ஓகே, இப்போ கிளாஸுக்கு வெளியில் டோட்டலாகவே அது மெயின் ஆர் கிளாஸ் எனி thing, இது இது எல்லாத்துக்குமே வெளியில் நான் டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு வேரியபிள் நான் ஏதாவது ஒரு data type, any data type இருக்கலாம், நான் இன்டீஜர் நான் எடுத்துக்கிறேன். இன்ட்டு இதுக்கு என்ன கொடுக்குறேன், ஜிவி அப்படின்றது அதோட நேமாக கொடுக்குறேன். இப்போ ஒரு வேரியபிள் ஜிவிங்கிறது இந்த வேரியபிள் வந்துட்டு குளோபல் வேரியபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி டோட்டலாகவே மெயின் ஆர் கிளாஸ் எல்லாத்துக்கும் வெளியிலேயே டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வேரியபிளுக்கு பேர் குளோபல் வேரியபிள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ கிளாஸுக்குள்ளே டிக்ளேர் பண்ணுறேன், டைரெக்டாக கிளாஸ்க்குள்ளே நான் டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்றப்ப ஸோ அதை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் லோக்கல் வேரியபிள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்ட்டு எல்வி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சும்மா ஒரு ஃபங்க்ஷன் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். டிஸ்பிளே அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கட்டும். இதுக்குள்ளே ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன். இப்போ இன்ட்டு இதுக்கு பேர் ஐவி அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ ஃபங்க்ஷனை அடுத்து அதுக்குள்ளேயே பண்ணுறது வந்து இன்ஸ்டன்ட் வேரியபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இன்ஸ்டன்ட் வேரியபிள். ஓகே, ஸோ இது வந்து லோக்கல் வேரியபிள் இல்லையா, லோக்கல் வேரியபிள். ஓகே, இப்போ இந்த டிஸ்பிளேக்குள்ளே பண்ணுறோம்ல, இந்த அதாவது அந்த பராமீட்டரில் இந்த ஃபங்க்ஷனோட ப்ராக்கெட்குள்ளே பண்ணுறது என்னென்னா பராமீட்டர் வேரியபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இன்ட்டு பிவி, இதை வந்து என்ன சொல்லலாம், பராமீட்டர் வேரியபிள். ஓகே, இது இல்லாமல் இப்போ லோக்கல்லே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரே வச்சு டிக்ளேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்கொயர் ப்ராக்கெட் கொடுத்துட்டு இந்த மாதிரி டிக்ளேர் பண்ணப்போ இதில் டுவெல் வேல்யூ ஸ்டோர் பண்ணலாம் மேக்ஸிமம் அப்படின்றது இருக்குது. இது வந்து அரே Variables.
அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த குளோபல் வேரியபிள்லாம் உள்ள ஆக்சஸ் பண்ணணும்னா எப்படினாலும் இப்போ நான் ஜிவி அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப எனக்கு இங்கே இன்டெலிஜென்ஸ்லேயே ஷோ பண்ணுது பார்த்தா, இப்போ இந்த ஜி இப்போ இதுக்கு வந்து வேல்யூ நான் கொடுத்துட்டு அதை நான் வந்துட்டு சி அவுட் அப்படின்னு சொல்லி அதை டிஸ்பிளே பண்ணும்போது என்னால் பார்க்க முடியும். எக்ஸிக்யூட் பண்ணால் ஸோ அந்த நைன்ட்டி அப்படின்றது பார்க்க முடியும் இருக்குது. இப்போ குளோபல் வேரியபிள் பொறுத்த வரைக்கும் எங்கே வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே மெயினாக இருந்தாலும் சரி, இங்கே கிளாஸ்க்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளேயா இருந்தாலும் சரி, இந்த குளோபல் வேரியபிளை என்னால் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இங்கே லோக்கல் வேரியபிள் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் கண்டிப்பாக ஒரு கிளாஸ், அந்த கிளாஸுக்கான ஒரு ஆப்ஜெக்ட் அப்படி நம் என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும். சி டாட் எல்வி அப்படின்னு சொல்லி என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும். சாரி, இங்கே சிஎன் இல்லையா, சிஎன். ஸோ அப்படின்றப்ப சி டாட் எல்வி அப்படின்னு என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு வேல்யூ கொடுத்து நான் அதையும் என்னால் சி அவுட் கொடுத்து டிஸ்பிளே பண்ணி வைக்க முடியும். இதுவும் ஓகே. இப்போ அரே அப்படின்றப்ப ஸோ இதுவும் லோக்கல் அரே வேரியபிள் தான். ஸோ அதனால் அதே சேம் திங் தான். இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக வேல்யூஸ் கொடுத்து அசைன் பண்ணிக்கலாம், அதுவும் ஓகே. இந்த பேராமீட்டர் வேரியபிளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு நான் வேல்யூவை பாஸ் பண்ணுவேன். இப்போ சி டாட், இது ஆக்சுவலாக டிஸ்பிளே அப்படின்றது இதோட ஃபங்க்ஷன். இதுக்குள்ள அந்த இன்டீஜர் அப்படின்றதுனால இன்டீஜருக்கான வேல்யூவை பாஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்றது வேல்யூ. ஸோ இதை ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபைவை நான் இந்த பிவிக்கு அசைன் பண்ணுவேன். அதுக்குள்ளே சம்திங் உள்ள ஏதாவது சம் பர்ஃபார்மன்ஸில் ஆப்ரேஷன் ஏதாவது இருக்குன்னா இங்கே ஆப்ரேஷனோட டீட்டெயில் இங்கே கொடுத்துக்கலாம். ஓகே, இது பிரிண்ட் பண்ணுமா இல்லை சம்திங் ஏதாவது அதோட வேல்யூஸோட மல்டிப்ளை பண்ணும், டிவைட் பண்ணும், சம் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா இங்கே அந்த கோடை எழுதிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதில் இந்த ஐவி, ஸோ அதாவது என்னென்னா இன்ஸ்டன்ட் வேரியபிள் இருக்குல்லையா, இந்த இன்ஸ்டன்ட் வேரியபிளில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். இதை நான் வெளியில் கொண்டு வந்து இங்கே வந்து நான் டிக்ளேர் பண்ணணும், இல்லை இந்த இதில் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணி இதை நான் வந்துட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா என்னால் பண்ண முடியாது. இது வந்து இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனுக்குள்ளே மட்டும்தான் இது ஒர்க் ஆகும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.